எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போறது நமக்கு பெரும்பாலும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா மாத இறுதியில் ஏற்படக்கூடிய பண பிரச்சனை. அப்படி அந்த பண பிரச்சனையானது நமக்கு எப்பயுமே ஏற்படக்கூடாது, நல்ல ஒரு சேமிப்பானது பலப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருவருமே பின்பற்ற வேண்டிய முக்கியமான ஒரு சில குறிப்புகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி நம்ம பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்க முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே பணம் சேமிக்கணும் அப்படிங்கிற ஆசையானது மேலோங்கும். அப்படி அந்த பணம் சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள் அனைத்தையுமே நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த பணத்தை சேமிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி நம்ம சேமிக்கக்கூடிய பணம் தான் பின்னால் நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரும் பொழுது கை கொடுக்கும். அதனால சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குணமும் கூட. அப்படி அந்த சேமிப்பு பலப்படணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செலவுகளை நம்ம கட்டுப்படுத்தினாலுமே ஒரு சில இடங்கள்ல செய்ய வேண்டிய செலவுகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும். இறைக்கின்ற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக எல்லா பணத்தையுமே இறைக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. தேவையான முக்கிய செலவுகள் எல்லாமே செய்துட்டு மீதம் பணத்தை கண்டிப்பாக நம்ம சேமிப்பதற்காக எடுத்து வைக்கணும். எப்பயுமே ஒரு வருமானம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் கொஞ்சம் பணத்தை நம்ம சேமிப்புக்காக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பணத்தில் நம்ம செலவுகள் செய்ய தொடங்கினாலே கட்டாயம் நம்மளுடைய வீடுகளில் பண சேமிப்பு அப்படிங்கிறது பலப்படும். அப்படி அந்த பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து வழிகளை பின்பற்றி பாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி பணம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பின்பற்ற வேண்டிய முக்கிய குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதலாவதா நம்ம வீட்டுக்கு ஒரு பண வரவு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பண வரவை அப்படியே எடுத்து பீரோல வைக்காம, வரக்கூடிய பணம் ஐநூறோ ஆயிரமோ எதுவாக இருந்தாலும் சரி அப்படியே பீரோல எடுத்து வைக்காம ஒரு சிவப்பு நிற துணியில நம்ம சுருட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பணப்பெட்டி அப்படின்னு சொல்லி வைத்திருந்தா அந்த பணப்பெட்டிக்குள்ளே பணம் வைக்கக்கூடிய பழக்கமும் இருக்கும். அப்படி அந்த பணப்பெட்டிக்கு அடியில் சிவப்பு நிற துணி விரித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படியே விட்டுறலாம். ஒருவேளை அந்த மாதிரி அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சிவப்பு நிற துணியை விரிச்சிட்டு அதுக்கு மேலே பணத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறித்த முறையை பின்பற்றும் பொழுது கண்டிப்பாக பணம் பல மடங்கு விருத்தியாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க எப்பயுமே ஒரு வீண் விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு, நம்ம பணம் வீட்டில் வச்சாலே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குறிப்பு கை கொடுக்கும். அடுத்தது இரண்டாவது முக்கியமான குறிப்பு. இதை கேட்கும் பொழுது இது ஒரு விரயம் தானே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆனால் விரயத்தை தாண்டி இதனால ஏற்படக்கூடிய நன்மை அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்கு. அதாவது ஒரு புத்தம் புது ரூபாய் நோட்டுக்கட்டை வந்து நீங்கள் வங்கியில் போய் வாங்கிட்டு வந்துடலாம். அது பத்து ரூபாய் நோட்டுக்கட்டாக இருக்கலாம், இல்லை ஐம்பது ரூபாய் நோட்டுக்கட்டாக இருக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். வாங்கிட்டு வந்து அந்த ரூபாய் நோட்டுக்கட்டில் இருந்து ஒவ்வொரு தாளையுமே எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுடைய குழந்தைகளுக்கு, நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனதிற்கு பிடித்தவர்கள் அனைவருக்குமே ஒரு ஒரு ரூபாய் தாளை கொடுத்துக்கிட்டே வாங்க. இது ஒரு அன்பளிப்பாக கொடுக்கலாம். இது குறிப்பிட்டு ஏதாவது ஒரு நாளில் கூட செய்யலாம். இப்போ ஒரு தீபாவளி, பொங்கல் இல்லை முக்கியமான விசேஷ நாள் வரும் பொழுது கூட இந்த மாதிரி ஒரு குறித்த செயலை செய்யும் பொழுது அந்த பத்து ரூபாயை கொடுத்து புது நோட்டாக கொடுக்குறோம் அப்படிங்கிறத பெறக்கூடியவருடைய மனதிலையும் ஒரு விதமான சந்தோஷம், நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த நிறைவும் நம்ம கிட்ட இருக்கும். இதனால பணப்புழக்கம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எப்பயுமே நிறைவாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கொடுக்கும் பொழுது ஒரு சிலரும் இந்த குறிப்பிட்ட வழக்கத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்படி இந்த பண மாற்றம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் நிகழ்ந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற காரணத்தாலேயே கட்டாயம் எப்பயுமே வந்து நல்ல ஒரு பண சேர்க்கையானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்ததான் மூன்றாவது முக்கியமான குறிப்பு, நம்ம கிட்ட வரக்கூடிய பண வரவு அப்படின்னு சொல்லி வரும் பொழுதே அதுக்கு நம்ம நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது செய்யணும். இந்த பண வரவிற்கு நம்ம கொடுத்த உழைப்பு இது எல்லாமே இருந்தாலுமே அந்த பணம் நம்ம கைக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்த காரணத்தால மகாலட்சுமி தாயாருக்கு எப்பயுமே நன்றி சொல்வது அப்படிங்கிற ஒரு குறித்த செயலை கட்டாயம் கடைபிடிக்கணும். நான் உழைத்த ஊதியத்துக்கு தானே வருது அப்படின்னு சொல்லி யோசிக்காம இந்த பணம் நம்ம கைக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தது அப்படிங்கிற அந்த நன்றியோடு நம்ம மகாலட்சுமி தாயாரை அனுதினமுமே வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் அந்த பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது மூன்றாவது குறிப்பு. அடுத்ததா நான்காவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பயுமே முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களை நம்ம யாராவது பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இறங்கி போய் உதவி செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அதாவது பணத்தால் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தர முடியும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய தேவைக்கு அந்த பொருளை வாங்கி தரலாம், இல்லை பணம் கொடுத்து உதவுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்பயுமே அடுத்தவர்கள் நம்ம கிட்ட வந்து கேட்கும் பொழுது மட்டும்தான் பணத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. நம்ம இறங்கி போய் செய்யும் பொழுதே நமக்குள்ள ஒரு மனநிறைவானது ஏற்படும். மேலும் மேலும் செய்யணும் அப்படிங்கிற ஆசையும் மனசுல ஏறும். அப்படி அந்த ஆசை பணத்தை மையப்படுத்தி ஏற்படுது. அந்த பணத்தை நம்ம செலவு செய்யறதால ஏற்படக்கூடிய சந்தோஷம், அந்த சந்தோஷம் நிலைக்கணும் அப்படிங்கிறதாலேயே அந்த பணம் மேலும் மேலும் பெருகுவதற்குண்டான அருளை மகாலட்சுமி தாயார் வழங்குவாங்க. இதை கேட்கும் பொழுது இதுவும் ஒரு விதமான செலவு தானே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஆனால் இது ஒரு செலவு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய உதவி பல மடங்கு செல்வமாக கண்டிப்பாக நம்மளையே வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய நியதியே. இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நம்ம நிறைய இடங்கள்ல அடுத்தவங்க சொல்லக்கூட கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அவர்களுடைய தலையெழுத்து, அவர்களுடைய ஜாதக கட்டம், தசாபுத்தி இதுக்கு தகுந்த போல தான் பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தசாபுத்தியும் தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு காலகட்டத்தில் அறிந்தும் அறியாமலும் ஏதாவது ஒரு சில கெடுதல்கள் நம்ம செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த கெடுதல்கள்ல இருந்து விடுபடுவதற்குண்டான சக்தி அப்படின்னு பார்த்தா நம்ம செய்யக்கூடிய இந்த ஒற்றை நல்ல காரியத்துல தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை ஒரு விரயமா பார்க்காம இது ஏதோ ஒரு விதத்துல நமக்கு நன்மை தான் பயக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்யுங்க. அடுத்ததான் ஐந்தாவது முக்கியமான விஷயம், பணத்தை கையாளக்கூடிய முறை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. எப்பயுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை எண்ணும் பொழுது வியர்வை தொட்டு எண்ணுவாங்க, இல்லை எச்சில் தொட்டு எண்ணுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி அந்த மாதிரியான தவறை எப்பயுமே செய்யக்கூடாது. பணத்தை எண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த பணத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன கண்ணாடி டம்ளர்லேயோ இல்லை டம்ளர்லேயோ நீங்கள் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதை தொட்டு எண்ணுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
எக்காரணம் கொண்டும் நான் முன்னாடி சொன்ன இரண்டு செயல்களை செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா இந்த இரண்டு செயல்களை செய்துட்டு நம்ம பணம் சேமிக்கணுங்கிறதுக்கு உண்டான எத்தனை முயற்சிகளை போட்டாலுமே கட்டாயம் வீடுகளில் பணம் சேருவது அப்படிங்கிறது எப்பயுமே ஏற்படாது. அதனால உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது பணத்தை எண்ணும் பொழுது கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை பின்பற்றுங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம வீட்டில் பணம் சேமிப்பானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த குறிப்புகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு நீங்கள் பின்பற்றாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பின்பற்றி பாருங்க. இதனால சேமிப்பானது பலப்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக பார்த்த இந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.